நண்டு தொக்கு தான் செஞ்சோம். வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு பூண்டு பல், சீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, நான் ஒன்றரை ஸ்பூனே போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம், சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
வாங்க அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து அரைச்சிக்கலாம். இது இது எதுவும் எண்ணெய்லாம் ஊற்றி வதக்கல, அப்படியே தான் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சமையல் எண்ணெய் கொஞ்சம், கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம், கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு புடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதை வதக்கிக்கலாம். இந்த ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், அதை அரைச்சி ஊற்றிக்கலாம். அரை கிலோ நண்டு எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதாக இருக்கும் நண்டு சூப்பராக இருக்குது. சரி, எங்கள் பையனுக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால் நண்டு வாங்கிட்டு வரலான்னு நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். வேறு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் தொக்காக தான் வைக்க போகிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி.
ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், இறக்கிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு நண்டு தொக்கு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அல்லு எடுத்து போடு, அப்புறம் எடுத்துக்கலாம். கடை எப்போ வேறு.